தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அந்த வீடியோ போட வேண்டாம்னு நம்ம நினச்சிட்டு நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போகலாம்னு நினச்சாலும் கூட திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை எடுத்து சிலர் பேசுகிறது காரணத்தினால இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுது. முக்கியமாக நண்பர் மாரிதாஸ் அவர்கள் அவர் நம்ம சவுக்கு சங்கர் பற்றியும் அவர் சார்ந்த ஃபெலிக்ஸை பற்றியும் நிறைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதில் நிறைய அவருக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் மற்றும் ஆதாரங்கள் அதையெல்லாம் முன்வைத்து பேசியிருக்கிறார். உள்ளபடியே இதையெல்லாம் நான் வரவேற்கிறேன். ஏன்னா உங்களுக்கு சில ஆதாரங்கள் கிடைக்கிறது, உங்களது ஆதங்கங்களையும் அதோடு சேர்த்து நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த விவகாரத்தில் இழுப்பது அப்படின்றது தான் வந்து இங்கே நாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியதாக இருக்குது, அல்லது அதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன இங்கே பார்க்க வேண்டியதுன்னா, சங்கர் என்பவர் ஒரு தனித்தளத்தில் இயங்கக்கூடியவர். சங்கர் என்பவர் 2021ஆம் ஆண்டு வரைக்கும் கடுமையாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து வந்தார். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் 2022 அவருக்கு ஜி ஸ்கொயரோட அந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டது பாருங்கள், அது வரைக்கும் தொடர்ந்து திமுகவை ஆதரித்த நிலையில் தான் அவர் இருந்தார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கும் பொழுது இந்த சங்கர் அவருடைய சிறைவாசம், அதாவது முதல் சிறைவாசம், அவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சிறை செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்ட பொழுது அது அவருடைய பேச்சின் காரணமாக நீதிபதிகள் உடைய தொடர்புள்ள, அதாவது நீதிபதிகள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்து அவதூறாக பேசிய காரணமாக அவர் சிறைக்கு செல்கிறார் அப்படின்றத அவருடைய ஆதாயத்திற்காக அவர் அதை மடைமாற்றம் செய்து இது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக அவர் பேசியதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து, முக்கியமாக ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்பத்தினரை எதிர்த்து அவர் பேசியதனால் இந்த பழிவாங்கும் படலம் அப்படின்னு அவர் மடைமாற்றம் செய்தார். உள்ளபடியே இதற்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அதற்கு பின்னர் அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் திமுகவுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அவர் வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டுக்களில் எந்தது உண்மை தன்மையை கொண்டது இருக்குது, இல்லை உண்மைத்தன்மை கொண்டது இல்லை, இதெல்லாம் விவாதத்திற்கு உட்படப்படுத்த வேண்டியது இல்லை உட்பட்டது. அதனால் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. சங்கர் நல்லவரா கெட்டவரான்றதுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணலை. ஆனால் நாம் இங்கே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் யார் வேண்டுமானாலும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கலாம். அதற்காக அதற்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் எல்லோருடைய அந்தரங்கத்தையும் அதிமுக ஆராய்ந்து கொண்டிருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பதோ அல்லது அப்படி அதை செய்து கொண்டிருப்பதாக சொல்வதோ ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. பல்வேறு தரப்பிலிருந்து பல கட்டங்களில் அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இப்போ உதாரணத்திற்கு நான் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசி வருகிறேன். இதுக்காக அதிமுக என்னுடைய பெட்ரூம்குள்ளே நுழைய முடியுமா? இல்லை நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்றதுக்கெல்லாம் அதிமுக உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நாளைக்கு சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயலில் நான் ஈடுபடுறேன்னு வைங்க, அது என்னுடைய பிரச்சனை, அதை நான் அதிமுகவை இழுக்க முடியாது, அதிமுக அதுக்கு பொறுப்பேற்கவும் முடியாது. இந்த நிலையில் இந்த குற்றச்சாட்டை இன்னொரு ஒரு விஷயத்தோட சேர்த்து சேர்த்து பேசுகிறாரு மாரிதாஸ். இதுதான் நான் வந்து கேள்வியாக கேட்குறேன். என்னென்னா, பன்னீர்செல்வத்தை களங்கப்படுத்துவதற்காக சங்கரை பயன்படுத்தியது அதிமுக. பன்னீர்செல்வத்தை களங்கப்படுத்துவதற்காக வெளியிலிருந்து ஒருவரை கொண்டு வந்து ஆப்ரேட் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வேலையை கனக்கச்சிதமாக பன்னீர்செல்வமும் அவரது 2 மகன்களும் அவர் கூட்டாளியாக வைத்திருக்கின்ற இந்த அண்ணாமலையும் செய்து விடுவார்கள். இதுக்கு எதுக்கு வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து சொல்லணும், இல்லை பன்னீர்செல்வத்தை களங்கப்படுத்தணும்? யாராவது பன்னீர்செல்வத்திட்ட போயிட்டு நீங்கள் தர்ம யுத்தம் இருக்கேன்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனமாக எதையாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொன்னாங்களா? இல்லை யாராவது உங்களுக்கு செல்வி ஜெயலலிதா சமாதியில் 45 நிமிடங்கள் தீபா என்கிற கேரக்டருக்காக வெயிட் பண்ணுங்க, காத்திருங்க அப்படின்னு சொன்னாங்களா? யாராவது பன்னீர்செல்வத்திட்ட போயிட்டு காவி துண்டை போட்டுக்கிட்டு போய் குஜராத்தில் போய் நில்லுன்னு சொன்னாங்களா? வெக்கம் இல்லாமல். இதையெல்லாம் செய்தது பன்னீர்செல்வம். முக்கியமாக அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கெத்து காட்டுறம் பேர் வழிண்டு அங்கிருந்து நேராக போய் அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தை அடித்து உடைத்தது. இதெல்லாம் யார்? சங்கர் கொடுத்த யோசனையா இல்லை அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த யோசனையா? அவராக வரவழைத்து கொண்டது தான் அது. முக்கியமாக பல கட்டங்களில் பன்னீர்செல்வம் தான் ஒருங்கிணைப்பாளராக, அதாவது ஒரு கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தபொழுது தன்னை செயல்பட விடவில்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருனாக்க, இப்படி ஒரு கையாலாகாத பேர் வழியை எந்த தொண்டன் தலைமையாக ஏற்றுக்கொள்வான்? நான் ஒருங்கிணைப்பாளர், கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி இதெல்லாம் நான் தான் கையெழுத்து போடுறேன், அப்போ எனக்கு தான் அந்த அத்தாரிட்டி இருக்குது, நான் சொல்கிறதை நீ கேட்கணும்னு சொல்வதற்கான அந்த முதுகெலும்பு பன்னீர்செல்வத்திற்கு இல்லை என்பதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய முடியும்? கிஷோர்சாமி என்ன செய்ய முடியும்? சங்கர் என்ன செய்ய முடியும்? இல்லை வேறு ஒருத்தர் என்ன செய்ய முடியும்? ஒரு யூடியூப் சேனலை நம்பி பன்னீர்செல்வம் என்கிற நபரை எதிர்கொள்ள முடியுமா? சரி, அப்போ 2 முறை முதலமைச்சராக இருந்த பன்னீர்செல்வத்தை ஒரே ஒரு யூடியூப் சேனலை வைத்து ஒருவர் களங்கப்படுத்த முடியும் என்றால், அப்போ பன்னீர்செல்வம் ஒரு யூடியூப் சேனல் அளவிற்கு தான் செல்வாக்கு கொண்டவர்னு எடுத்துக்கொள்ளலாமா? தேனியிலும் அல்லது அவர் சொல்லக்கூடிய தென் மாவட்டங்களிலெல்லாம் இந்த யூடியூப் சேனலை பார்த்து தான் பன்னீர்செல்வத்துடைய செல்வாக்கு மாறும் என்றால், அப்போ பன்னீர்செல்வம் ஒரு வட்ட செயலாளர் அளவுக்கு கூட தகுதி இல்லாதவர் அப்படின்றது தெளிவாகிறது. ஸோ இந்த கூற்றே முதல்ல ஏற்றுக்கொள்ள முடியாது. பன்னீர்செல்வத்துடைய பிரச்சனையை பன்னீர்செல்வம் வரவழைத்து கொண்டார். அவருக்கு ஆலோசனை சொல்லுகின்ற அறிவு ஜீவிகள் அதை அவருக்கு சேர்த்து கொடுத்தார்கள். அவரை தெருவுக்கு கொண்டு வந்ததில் மாபெரும் பங்கு அண்ணாமலையை சாரும். இவர்கள் எல்லாரும் நீங்கள் பேச வேண்டியது இவர்களைத்தான். யாரோ ஒருத்தன் யூடியூப் சேனலில் ஒன்று பேசிட்டான் அப்படின்றதுனால ஒரு அரசியல் தலைவர், அதுவும் 2 முறை முதலமைச்சராக இருந்தவர், அதுவும் அம்மாவின் ஆதரவால் அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்றெல்லாம் பேசக்கூடியவர் களங்கப்படுத்தப்படலாம் அல்லது காலியாகலாம், அரசியலிலிருந்தே ஓரங்கட்டப்படலாம் என்றால் அவர் அரசியல் இருப்பதற்கே லாயக்கற்றவர் என்று தானே அர்த்தம். அதையே சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ திரும்ப திரும்ப சங்கரை நீங்கள் வந்து எதிர்ப்பது அப்படின்றது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், விருப்பு வெறுப்பு சார்ந்தது. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. சில விஷயங்களில் சங்கரை எதிர்க்கப்பட வேண்டியவர் தான். நான் உள்ளபடியே உங்களுடன் உடன்படுகிறேன் அந்த விஷயத்தில். அதுக்காக நீங்கள் தொடர்ந்து அதிமுகவை இதில் வந்து சம்பந்தப்படுத்தி அதிமுக இவரை பயன்படுத்தித்தான் பன்னீர்செல்வத்தை எதிர்கொண்டதுன்னா, நம்ம நீதிமன்றத்துக்கு போனது யார்? சட்ட போராட்டத்தை நடத்தியது யார்? சட்ட போராட்டத்தில் இங்கே கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்றெல்லாம் ஒவ்வொரு நீதிமன்றமாக சென்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்று இங்கெல்லாம் தங்களை நிலைநாட்டி கொண்டது யார்? இதெல்லாம் சங்கர் செய்தாரா? அல்லது சங்கர் யூடியூப் சேனலில் பேசுனதுனால தான் கீழமை நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்புகள் வழங்கினார்களா? அப்போ இந்த எல்லா இடத்திலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக அதிமுக என்கிற அந்த கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூத்த தலைவர்கள், இவர்கள் எல்லோரும் ஒற்றை தலைமை வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த ஒற்றை தலைமையாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்வு செய்து விட்டார்கள். விஷயம் அத்தோடு முடிந்தது. கௌரவமாக அந்த கட்சிக்குள்ளே இந்த ஒற்றை தலைமை என்கிற தகுதி வாய்ந்த நபர் திரு எடப்பாடி பழனிசாமி தான் என்று ஏற்றுக்கொண்டு தனக்கான ஒரு இடத்தை அவர்கள் கௌரவமாக ஒரு இடத்தை கொடுக்க முன்வந்தார்கள். அதை ஏற்றுக்கொண்டு இவர் சென்றிருந்தால் பன்னீர்செல்வத்திற்கு இன்றைக்கு பலாப்பழத்தை தூக்கி கொண்டு ரோடு ரோடாக அலைய வேண்டிய அவசியமே வந்திருக்காதே. அப்போது இதையெல்லாம் தனக்காக வரவழைத்து கொண்டது பன்னீர்செல்வமும் அவரது இரண்டு மகன்களும் அவருக்கு அறிவுரை கூறிய அந்த அறிவுஜீவிகளும் இந்த அண்ணாமலை போன்றவர்களும் தான். அப்போது உங்களுடைய அந்த பன்னீர்செல்வத்திற்காக வருத்தப்படுகிறீர்கள் அல்லது ஆதங்கப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் உங்களது விமர்சனங்களை செலுத்த வேண்டியது அந்த தரப்பில் தான், இந்த தரப்பில் இல்லை. இப்போ சமீபத்தில் பெங்களூர் புகழேந்தி பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியிலையும் அவர் என்ன சொல்கிறார்? பன்னீர்செல்வம் தன்னை நிலைநாட்டிக் கொள்ள தவறிவிட்டார், பன்னீர்செல்வம் அவரை நம்பி வந்த தொண்டர்களுக்கு சரியான தலைமையாக இருக்க தவறிவிட்டார் என்று பொருள்பட கூறுகிறார். நாங்கள் உங்களை நம்பி வந்தோம், ஆனால் நீங்கள் யாரையோ நம்பி யார் பேச்சையோ கேட்டு எங்களை மதிக்காமல் நீங்களாக தாந்தோணித்தனமாக அல்லது தன்னிச்சையாக முடிவை எடுத்து விட்டீர்கள், இது உங்களுக்கு பின்னடைவைத்தான் கொடுக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அதுவும் சங்கர் தான் காரணமா? அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் காரணமா? அதுவும் அதிமுக IT wing தான் காரணமா? அப்போ அதாவது பன்னீர்செல்வத்தை நீங்கள் தான் சிறுமைப்படுத்துகிறீர்கள். அதனால் இங்கே வந்து தார்மீக ஆதரவு ஒருவருக்கு கொடுப்பது என்பது வேறு. இப்போ பிரிஜ்பூஷனுக்கு பாஜக கொடுத்தது என்ன? ஒரு தார்மீக ஆதரவு, எல்லாரும் சேர்ந்து ரவுண்டு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தார்மீக ஆதரவு. கோவனுக்கு திமுக கொடுத்தது என்ன? ஒரு தார்மீக ஆதரவு. ஆருத்ரா வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தமிழக பாஜக கொடுப்பது என்ன? தார்மீக ஆதரவு. அதனால் அவர்கள் செய்த அத்தனை குற்றச் செயல்களுக்கும் இந்த கட்சி துணை நிற்கிறதுன்னு எடுத்துக்கலாமா? அப்போ இங்கே நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், அரசியல் பழிவாங்குதல் என்பதற்காக விதிகளை மீறுவது, அது சிறைச்சாலையாக இருக்கட்டும், காவல் நிலையமாக இருக்கட்டும், வேறு இடங்களாக இருக்கட்டும், அங்கே விதிகளை மீறுவது என்பதனை கண்டிப்பதற்கு அதிமுக முன் வந்தது சரி. அதே சமயத்தில் சட்டமீறல் இருந்திருந்தால், அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் தரப்பில் சட்டமீறல் இருந்திருந்தால் அதற்கான உரிய தண்டனையை நீதிமன்றம் அவருக்கு வழங்குகின்ற பட்சத்தில் அதில் அதிமுக தலையிடாது. இந்த டிஸ்டிங்ஷனை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அதிமுகவை இதில் தொடர்பு படுத்துவதை தவிருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.